Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு சூப்பரான பியூட்டிஃபுல்லான ட்ரெண்டிங் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். செம்ம சூப்பரான சாரீ கலெக்ஷன் வந்திருக்கு. ஷிஃபான் மெட்டீரியலில் உங்களுக்கு அழகான இந்த புட்டாஸ், இந்த ஸ்டோன் ஒர்க் மாதிரி புட்டாஸ் டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. லைட்டாக அழகாக சில்வர் கலரில் அண்ட் சில்வர் கலர்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி லேஸ் ஒர்க், கட் ஒர்க் வந்துடும். சாரீ ஃபுல்லாக இந்த லேஸ் ஒர்க் வந்துடும் உங்களுக்கு. சூப்பர்வாக இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்காக ஆன்லைனில் செம்ம ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்க ஒரு கலெக்ஷன் தான். பியூட்டிஃபுல் சாரீ. இந்த ஒரு சாரியோட ஓப்பன் வியூ காமிச்சிடுறேன். ரொம்ப அழகாக இருக்குங்க சாரி. நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் வீடியோவில் பார்க்குறவர நேராக ரிசீவ் பண்ணும்போது ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. சிங்கிள் ப்ளீட்ஸ் எடுத்தாலும் இருக்காது. ஸோ அதுவே நான் இந்த மாதிரி ரெண்டு லேயர் எடுத்து நான் காட்டுறேன் பாருங்கள். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. சூப்பராக இருக்குது. பட் நல்ல ஒரு கிராண்ட் பார்ட்டி வேர் கலெக்ஷனாக தான் இது இருக்கும். லைட் வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. அண்ட் பார்டர் ஃபுல்லாக இந்த மாதிரி லேஸ் ஒர்க் வந்துடுது. அண்ட் பல்லு சைடும் உங்களுக்கு இந்த மாதிரி லேஸ் ஒர்க் வந்துடும். இது வந்து பல்லு சைடு வரக்கூடிய லேஸ் ஒர்க்கு. இது பார்டர் ஃபுல்லாக வரக்கூடிய லேஸ் ஒர்க்கு. இப்போது ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு சாரீ கலெக்ஷனாக அது இதுதான். சூப்பர்வாக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்க. ஒரு சாரியோட ஓப்பன் வியூ காமிச்சிடுறேன். நல்ல ஒரு ஆரஞ்சு கலருங்க. அது சூப்பரான ஆரஞ்சு கலர், ரொம்ப அழகாக இருக்குது. லைட் வெயிட்டாக இருக்கும். அழகாக பார்ட்டி வேர், ஃபங்க்ஷன் வேர்க்கு நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணலாம். டெய்லி வேர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த lace work all over throughout உங்களுக்கு சாரி ஃபுல்லாக வந்துடும். டாப் அண்ட் பாட்டம் டபுள் சைடுமே வந்துடும் உங்களுக்கு. சாரிக்கு வந்துட்டு உங்களுக்கு செப்பரேட்டான ஒரு ப்ளவுஸ் வந்துடுது. சூப்பரான ஒரு ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துட்றாங்க. சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு செப்பரேட்டான ஒரு ப்ளவுஸ் ஒயிட் கலரில் jamki works, chikankari works, embroidery work, sequence work கூட உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி, சாரி ப்ளவுஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி சீக்வன்சி ஒர்க் வந்துடும். பாருங்கள், ப்ளவுஸோட லென்த் பாருங்கள், சூப்பர்வாக இருக்குங்க. நல்லா அழகாக இருக்குங்க. இந்த சாரிக்கு இந்த ப்ளவுஸ்க்கு செம்ம மாசாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து ஒயிட் கலர் ப்ளவுஸ் போகிறதான் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. செம்மையான ஒரு ப்ளவுஸ் வந்துட்டு சாரிக்கு. அண்ட் சாரிலாம் சான்ஸே இல்லைங்க, வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் கிடைக்குன்னா இன்னுமே அசந்து போவீங்க. அவ்வளோ அழகான ஒரு ப்ரைஸில் நம்ம கொடுக்க போகிறோம். எப்போவுமே எம்எம் சாரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரி கலெக்ஷன் தான். நம்ம மற்ற ஆன்லைன் செல்லர்ஸை விட நம்ம எப்போவுமே நம்ம பெஸ்ட்டு குவாலிட்டி பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன் தான் ஆல்வேஸ் நம்ம எப்போவுமே போஸ்ட் பண்ணுறது. அதே மாதிரி இன்றைக்கும் நமக்கு இந்த சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட் வந்துட்டு 450 ஒன்லி shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். Tamil Nadu and Pondicherry free shipping. அதை நெக்ஸ்ட் ஆகும் பார்த்துட்டு குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ் இருக்குது. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் அவைலபிள். ஓரளவுக்கு மல்டிபிள்ஸ் இருக்குது. குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 450 ஒன்லி shipping ஃப்ரீயோட பியூட்டிஃபுல் சாரீஸ். இதில் வரக்கூடிய கலர்ஸ் அண்ட் பார்த்துடலாமா?
சூப்பரான ஒயின் கலர், ரொம்ப அழகான ஒயின் கலருங்க. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில. ஒயின் கலர் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு அந்த ஸ்டோன் குட்டி குட்டியாக அழகாக ஸ்டோன் ஒர்க், பார்ட்டி வேர் தான் இது. இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக வந்துடும். ஸோ இதுக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு எல்லா சாரிக்குமே கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். இந்த மாதிரி பார்டர் லேஸும் சூப்பராக இருக்குது. யூனிஃபார்ம் சாரீஸ் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மல்டிபிள்ஸ் இருக்குது. ஒரு பியூட்டிஃபுல் பிங்க்குங்க, ரொம்ப அழகான பிங்க்கு. ஸோ உங்களுக்கு வீடியோவில் கொஞ்சம் டார்க் ஷேடாக தெரியுது நினைக்கிறேன். இது வந்துட்டு ராணி பிங்க்கும் இல்லை, லைட் பிங்க்கும் இல்லை, ஒரு மாதிரி மெஜந்தா பிங்க்குக்கும் கொஞ்சம் லைட் கலராக இருக்கும் பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குங்க. நான் கூட இதில் ஒரு சாரி எடுத்து வச்சுருக்கேன். பியூட்டிஃபுல் பிங்க்கு, நம்பி வாங்குங்க. இதை வந்துட்டு உங்களுக்கு வீடியோவில் கரெக்டாக இந்த கலர் கேப்சர் ஆகலன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குங்களா? கான்ட்ராஸ்ட் வேறு லெவல் இருக்குங்களா? செம்மையாக இருக்குங்க. எக்ஸலண்ட் கலர் இது. ஷோராக சொல்கிறேன், நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூட இதை டேரெக்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். Just 450 only. And இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் கம்மியான மாதிரி ரொம்ப யங்காக இருப்போம். ஸோ உடனே புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் நீங்கள் எதிர்பார்த்த உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸாக தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. பாருங்கள், வேறு லெவலுங்க. பிஸ்தா க்ரீனுங்க, சான்ஸே இல்லைங்க, செம்மையாக இருக்குங்க. ஸோ இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இதுதாங்க. பியூட்டிஃபுல் கலருங்க, வேறு லெவலில் இருக்குங்க. எல்லாமே லைட் கலர்ஸ் கேட்குறவங்களுக்கு லைட் கலர்ஸும் இருக்குது, டார்க் கலர் கேட்குறவங்களுக்கு டார்க் கலரும் இருக்குது. பியூட்டிஃபுல்லான ப்ளூ, டார்க் ப்ளூ, சூப்பரான ஒரு இங்க் ப்ளூ. இது வந்துட்டு பாருங்களேன், க்ளோஸ் வியூ. இதுதான் கரெக்டான கலர். செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். வாவ். ஆனால் இதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் நீங்கள் வேர் பண்ணினா வழை வாவ் தான், அட்டகாசமாக இருக்குது. எல்லாமே செம்மையாக இருக்குது. 450 தாங்க இது. மற்ற ஆன்லைன் சொல்லக்கூடாது. இது யூஸ்வலாக உங்களுக்கு இது வந்து இந்த கலெக்ஷன் என்ன ரேட் போகுதுன்னா 999 ரேட் போயிட்டுருக்கு. ஸோ நம்மக்கிட்ட ஜஸ்ட் வந்துட்டு 450 ஒன்லி. ஐஸ் ப்ளூ, எல்லாருக்கும் பிடிச்ச ஐஸ் ப்ளூ. இந்த கலர் மட்டும் எப்போ போட்டாலும் சோல்ட் அவுட் ஆகிடுங்க. சூப்பரான ஐஸ் ப்ளூக்கு இந்த ஒயிட் கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் அடித்தூள் காம்போ தான். செம்மையான சாரீஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு இந்த கலெக்ஷன்ஸ் போகிறதுல ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸாக தான் நம்ம எடுத்து வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதில் எந்த கலருமே பிடிக்காத கலர்ஸ்னு இல்லை, ஏன்னா சாய்ஸ் பண்ணி சூஸ் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். க்ரீன் கலர், பாட்டில் க்ரீன், சூப்பரான டார்க் க்ரீன், பியூட்டிஃபுல் டார்க் க்ரீனுக்கு ஒயிட் கலர் வாரே வாவ் தான் போங்க. சூப்பர்ங்க. எல்லா சாரிக்கும் ஒரே ப்ளவுஸ் தான் வரும் உங்களுக்கு. ப்ளவுஸ் வந்துட்டு இந்த லேஸ் ஒர்க் வரதுனால. பட் இப்போ ட்ரெண்டிங் கலெக்ஷன் ஆன்லைனில் அட்டகாசமாக மூவ் ஆகிட்டு இருக்க ஒரு சாரீஸ் ஆனால் அது இதுதாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர். ஆஷ் இல்லாமல் எப்படிங்க ஒரு வீடியோ, ஒரு சாரீ கலெக்ஷன் அப்படின்னு நம்ம போட்டோம்னா ஆஷ் கலர் இல்லாத கலெக்ஷனே இருக்காது நம்மக்கிட்ட. ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து ஒரு டீசெண்டான ஒரு கலர். இது சூப்பர் கலர் அண்ட் அதுக்கு மேட்சிங்கான ஒரு ப்ளவுஸ் செம்மையாக இருக்குங்க. Just 450 only, shipping ஃப்ரீயோட வேறு லெவலில் இருக்குது.
அதே மாதிரி எல்லோ இல்லாத கலரா சாரியா? எல்லோ கலர் இல்லாத சாரியா? எல்லோக்கு ஒயிட் கலர். எப்போவுமே நம்ம எல்லோக்கு பிங்க்கு, க்ரீனு இந்த மாதிரி காம்போ பார்த்துருப்போம். பட் ஒயிட் கலர் காம்பினேஷன் வந்து செம்ம தூளாக இருக்குங்க. சான்ஸே இருக்காதுங்க. இதில் எந்த கலர் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கலருமே செம்ம மாசாக இருக்குது. எனக்கிட்ட எல்லா கலர்ஸும் கூட எடுத்துருங்கன்னு சொல்லுவேன். சூப்பராக இருக்குங்க. எல்லா சாரியுமே செம்ம கலர்ஸ். அதாவது இந்த கலருக்கும், இது பீகாக் ப்ளூ, இந்த கலருக்கும் இந்த ஒர்க் இருக்குது இல்லைங்களா? இது வாஷ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், நான் அதை இது பண்ணி கூட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எத்தனை வாட்டி அதை இது பண்ணுறேன். இது நீங்கள் ஒன் டைம் வாஷ்லாம் போகாது. வாஷ் பண்ணாலாம் போகிற மாதிரிலாம் இல்லை. இந்த கிளிட்டர்ஸ் ஒர்க்ஸ், சாரி, ஸ்டோன் ஒர்க்குன்னு நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா? கிளிட்டர்ஸ் தான் சொல்லுவாங்க, அது ஸ்டோன் இல்லை. பட் இந்த ஒர்க் வந்து நீங்கள் எத்தனை வாட்டி இதை டேர் பண்ணாலும், இதை இந்த மாதிரி பண்ணாலும் உங்களுக்கு மூவ் ஆகவே மூவ் ஆகாது, ரிமூவ் ஆகாதுங்க. செம்ம சூப்பரான சாரிங்க. பியூட்டிஃபுல் கலர். நான் சொல்கிறேன், இது நீங்கள் வீடியோவில் பார்க்குற விட கண்டிப்பாக நீங்கள் டைரக்ட் பர்ச்சேஸ் நீங்கள் ரிசீவ் பண்ணக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. நான் வெறும் வார்த்தைக்காக சொல்லலைங்க. வீடியோ கேப்சரை விட உங்களுக்கு சாரியோட குவாலிட்டியும் கலர்ஸும் நீங்கள் டேரெக்டாக பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலெக்ஷன் இது. செம்ம சூப்பராக ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பீச் கலருங்க. இது வந்து ஒரு இங்கே இது வந்து பீச் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் பீச்சாக இருக்காது. இது வந்துட்டு ஒரு பிங்க் ஷேடில் வர்ற பீச் கலராக இருக்கும். ஸோ இதில் லைட் பிங்க் ஷேடு இருக்கும். வீடியோவில் அந்த அளவுக்கு கேப்சர் ஆகலை. But super colour. இதுக்கும் உங்களுக்கு இந்த கலர் ப்ளவுஸ் போடும்போது செம மாசாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for your love and support, friends.